இந்த தியானத்தை முழு வீடியோ பார்த்தா மட்டும்தான் புரியும்.
மௌனமாக இருக்கக்கூடியது. மூணு நாளும் மௌனமாக இருக்கணும். அது கூட யோகா பயிற்சிகள், கழிவு நீக்க பயிற்சிகள் எல்லாமே
தியானம் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான தியானத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க.
நமக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கும், ஒரு அறிவை கொடுக்கும். அதுக்காக இந்த ஞான முத்திரைங்கிறத நம்ம பயன்படுத்துகிறோம்.
இந்த தியானத்தை உங்களுக்கு வழங்குவதற்காக ஹீலர்
ரொம்ப எளிமையான மூச்சு காற்றை கவனிக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான். மெல்லமாக மூச்சு இழுக்கணும், மெல்லமாக மூச்சு விடணும்.
அன்பு உள்ளங்களே, ஒன்றை மட்டும் கவனி தியானம் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான தியானத்தை இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. Focus only one meditation. பொதுவாக நம்மளை சுற்றி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்ருக்கும். என்ன ஆகும், நம்ம எதை focus பண்ணிகிட்ருக்கிறோமோ அதை டிஸ்டர்ப் பண்ணுறதுக்குன்னே நிறையா விஷயம் நடந்துகிட்ருக்கும். அதுலேருந்து வெளியே வந்து ஒரே விஷயத்தை கவனிக்கிறதுக்கு ஒரு வித்தியாசமான தியானத்தை இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த தியானத்தை முழு வீடியோ பார்த்தா மட்டும்தான் புரியும். நல்லா கவனிங்க, இந்த வார்த்தைக்கு அர்த்தம் இருக்குது. இந்த தியானத்தை முழு வீடியோவையும் நீங்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே செஞ்சால் மட்டும்தான் புரியும். நடுவில் ஒரு வேளை நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா இந்த தியானத்தின் மகிமை அருமை தெரியாது. இந்த தியானத்தோட பேர் focus only one meditation, ஒன்றை மட்டும் கவனி தியானம். இந்த தியானத்தை உங்களுக்கு வழங்குவதற்காக ஹீலர் திரு ஜானி கண்ணன் அவர்களை இப்பொழுது அன்போடு அழைக்கிறேன். வாருங்கள் ஜானி கண்ணன் அவர்களே, இந்த தியானத்தை நீங்கள் கற்றுக்கொடுங்கள்.
வணக்கம், வாழ்க வளமுடன். என்னோடய பேர் ஜானி கண்ணன். டாக்டர் லஜபத் ராய் மெஹ்ராவின் நியூரோதெரப்பி மற்றும் அக்குபஞ்சர் சிகிச்சைகள் கோயம்புத்தூர் பகுதியில் மக்களுக்காக கொடுத்துட்ருக்குறோம். அது இல்லாமல் ஆழியார் பகுதியில் பஞ்சசக்தின்னு சொல்லக்கூடிய உடம்பு கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வாழை இலை குளியல், மண் குளியல், யோகா பயிற்சிகள் போன்ற பலவிதமான பயிற்சிகள் சேர்ந்து இரண்டு நாள் நேரடி வகுப்பு எடுத்துகிட்ருக்கோம். மற்றும் மூன்று நாள் வகுப்பான யோகா உபாசனா சொல்லக்கூடிய மௌனமாக இருக்கக்கூடியது, மூணு நாளும் மௌனமாக இருக்கணும். அது கூட யோகா பயிற்சிகள், கழிவு நீக்க பயிற்சிகள் எல்லாமே நேரடியாக வந்து நீங்கள் எடுத்துக்க முடியும். நேரடியாக வர முடியாதவங்களுக்காக சில பயிற்சிகள் ஆரா ஹீலிங் சொல்லக்கூடிய ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்புகள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அது வாய்ப்பு இருக்குங்க, விருப்பம் இருக்குங்க, கலந்துக்கலாம். அது இல்லாமல் கண் பயிற்சி நேரடியான மூன்று நாள் நேரடி பயிற்சி ஆழியாரில் கண்ணுக்குண்டான தொந்தரவுக்குண்டான பயிற்சிகள் நம்ம வந்து எடுக்கிறோம். யாருக்கு தேவை இருக்கோ அதை நீங்கள் வந்து பயன்பெற்றுக்கலாம். இப்போ நம்ம ஒரு தியான பயிற்சி வந்து பார்க்க போகிறோம். இந்த தியான பயிற்சியோட பேர் ஒன்றை தேர்ந்தெடு.
சூஸ் ஒன் அப்படிங்கிறது இந்த தியான பயிற்சியோட பேர். எதுக்காக இந்த பேர் வச்சுருக்குன்னா, இதில் நம்ம ரொம்ப எளிமையாக ஒரே ஒரு பயிற்சியை மட்டும் எடுத்து அதை மட்டும்தான் ஒரு தோராயமாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி நம்ம வந்து செய்ய போகிறோம். ரொம்ப எளிமையான மூச்சு காற்றை கவனிக்கக்கூடிய ஒரு பயிற்சி தான். மெல்லமாக மூச்சு இழுக்கணும், மெல்லமாக மூச்சு விடணும். இதை மட்டுமே திரும்ப திரும்ப நம்ம வந்து செய்ய போகிறோம். நீங்கள் செய்யறதுக்காக நான் ஒரு வாய்ஸ் கொடுக்குறேன். மூச்சு இழுங்க, மூச்சு விடுங்கிறத நான் கைட் பண்ணுறோம். எப்போ சொல்கிறோமோ அப்போ வந்து நல்லா ஆழமாக மூச்சு இழுக்கணும், ஆழமாக மூச்சு விடணும். இந்த ஒரே ஒரு பயிற்சி தான் இந்த பயிற்சி நிறைவு வரைக்கும் நம்ம வந்து செய்ய போகிறோம். இதுக்கு நடுவில் நடுவில் நம்ம வேறு எந்த பயிற்சியும் வந்து செய்ய வேண்டியதில்லை. ரொம்ப எளிமையாக இருக்கணும். ஒரே ஒரு பயிற்சி செய்யணுங்கிறக்காக தான் இந்த ஒன்றை தேர்ந்தெடு அப்படிங்கிற இந்த தியான பயிற்சியை நான் வந்து செய்ய போகிறோம். இது கண்ணை மூடி நம்ம வந்து இந்த பயிற்சி செய்ய போகிறோம். முத்திரைகள் நம்ம வந்து சின் முத்திரை, ஒரு எளிமையான முத்திரை அப்படிங்கிறத நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். இதை கவனிக்கணுங்கிறது கிடையாது. சும்மா அந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா கூட போதுமானது. முழு கவனமும் முத்திரையில் வைக்க வேண்டியதில்லை. முத்திரை அது தானாக என்ன வேலை செய்யுமோ அது நமக்கு வந்து செஞ்சுக்கும். ஒரு இது வந்து ஞான முத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு ஒரு ஞானத்தை கொடுக்கும், ஒரு அறிவை கொடுக்கும். அதுக்காக இந்த ஞான முத்திரைங்கிறத நம்ம பயன்படுத்துகிறோம். முதுகுத்தண்டு முடிஞ்ச அளவுக்கு நேராக வச்சுக்கணும். அப்புறம் கண்ணை மூடி மூச்சு காற்றை எப்போ நான் இழுக்க சொல்கிறோம் அப்போ இழுக்கணும், எப்போ விட சொல்கிறோமோ அப்போ விடணும். இது மட்டும்தான் நம்ம வந்து பயிற்சியில் வந்து செய்ய போகிறோம். வேறு எதுவுமே நம்ம வந்து செய்ய போகிறதில்ல. சரி, கண்களை மூடிக்கலாம், தியானத்துக்கு போகலாம். மெதுவாக மூச்சு இழுத்து மெதுவாக மூச்சு விடுவோம். மெதுவாக மூச்சு இழுப்போம், மெதுவாக மூச்சு விடுவோம்.
மெல்லமாக மூச்சு இழுப்போம், மெல்லமாக மூச்சு விடுவோம். அங்கே வச்சுருங்க. மெடிடேஷன் முடிட்டோம். மெல்லமாக மூச்சு இழுக்கணும், மெல்லமாக மூச்சு விடணும். மெல்லமாக மூச்சு இழுக்கணும், மெல்லமாக மூச்சு விடணும்.
மெல்லமாக மூச்சு இழுத்து மெல்லமாக மூச்சு விடணும். மெல்லமாக மூச்சு இழுப்போம், மெல்லமாக மூச்சு விடுவோம். மெல்லமாக மூச்சு இழுப்போம், மெல்லமாக மூச்சு விடுவோம். கொஞ்சம் தண்ணி மட்டும் கொடுங்க, டம்ளரில் அங்கே வச்சுருங்க. மெல்லமாக மூச்சு இழுக்கணும், மெல்லமாக மூச்சு விடணும்.
மெல்லமாக மூச்செடுப்போம், மெல்லமாக மூச்சு விடுவோம். மெல்லமாக மூச்செடுப்போம், மெல்லமாக மூச்சு விடுவோம். மெல்லமாக மூச்செடுப்போம், மெல்லமாக மூச்சு விடுவோம். மெதுவாக மூச்சிழுப்போம், மெதுவாக மூச்சு விடுவோம். கண்கள் மூடிய நிலையில் இருக்கட்டும். தியானத்தை நிறைவு செய்ய போகிறோம். முத்திரை முதல்ல மெதுவாக தளர்த்திக்கலாம். சின் முத்திரையை மெதுவாக தளர்த்திக்கிறோம். ரெண்டு கையை நல்லா உரசி சூடு வருமானம் செஞ்சு கண்ணு மேலே ஒத்தி கண்ணுக்கு அரடி முன்னாடி உள்ளங்கை கொண்டு வந்து உள்ளங்கை வைத்து பார்க்கணும். வாழ்க வளமுடன். இப்போது இந்த ஒன்றை தேர்ந்தெடு பயிற்சியை நம்ம வந்து சிறப்பாக வந்து செஞ்சு முடிச்சிருக்கிறோம். இப்போ நிறைய பேர்த்தினால நல்லபடியாக வந்து இந்த பயிற்சியை வந்து செஞ்சுருக்க முடியும். ஒரு சிலரால் இந்த பயிற்சி வந்து முழுசாக வந்து செஞ்சுருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து நிறையா தொந்தரவுகள் வந்து வந்திருக்கும். உதாரணமாக இடையில இருமற மாதிரி, தும்முற மாதிரி, மற்ற விஷயங்கள், மற்ற சவுண்டு இடையிடையில வந்து வந்திருக்கும். அப்படிங்கும்போது இது முழுசாக ஒரு கவனச்சிதறல் இல்லாமல் பண்ணியிருக்க முடியாது. கவனங்கள் வந்து சரி இருக்கும். என்ன அப்படி இடையில ஒரு சவுண்டு கேட்குது, நம்மளால் சரியாக பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தோணியிருக்கலாம். இது நாங்கள் வேணுன்ட்டே நம்ம இந்த பயிற்சியை சரியாக பண்ணாமல் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு தடையை வேணுன்ட்டே நம்ம வந்து செஞ்சுருக்கிறோம். இதேமாரி எல்லாத்துக்குமே கண்டிப்பாக வந்து ஒரு தடை வரும்போது நம்ம மனசு சிதறும். திருப்பியும் மூச்சு காற்றை கவனித்து செய்வோம். இது தொடர்ந்து மூச்சு பயிற்சி செய்கிறவங்களுக்கு இது ஈஸியாக வந்து வந்திருக்கும். இப்போ தான் நம்ம புதுசாக செய்கிறோம் அப்படின்னா இடையில ஒரு சவுண்டு கேட்டுச்சுனாவே நமக்கு வந்து மைண்ட் வந்து அப்செட் ஆயிரும். என்னடா திடீர்னு ஒரு இந்த சவுண்டு கேட்குது, அந்த சவுண்டு கேட்குது, தியானம் சரியாக பண்ண முடியலையே, இவங்க இதெல்லாம் எடிட் பண்ணி போட்டிருக்கலாமே, எடிட் பண்ணியிருந்தாங்கன்னா அமைதியாக உட்காந்து நம்ம தியானம் பண்ணியிருக்கலாம், ஒரு இடைஞ்சல் வருதுன்னு எண்ணங்கள் கசகசன்னு போயிட்டுருக்கும். மூச்சு காற்றை நம்ம திருப்பி கவனிக்கிறதுக்கு வரக்கு கொஞ்சம் சிரமம் ஏற்பட்டிருக்கும். இது நம்ம வேணுன்ட்டே செஞ்சு தான். ஏன்னா இந்த பயிற்சியோட பேர் வந்து ஒன்றை தேர்ந்தெடு அப்படிங்கிறது தான் இந்த பயிற்சியோட பேர். அப்படிங்கும்போது அது எந்த ஒன்றை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா அதுவும் நம்ம குறிப்பு சொல்லியிருக்கிறோம். நம்ம மூச்சு காற்றை உள்ளே போகிறத கவனிக்கணும், மூச்சு காற்றை வெளியே வரதை கவனிக்கணும். அந்த ஒரு பயிற்சி மட்டுமே பண்ணால் போதும், மற்ற எதுவுமே நம்ம வந்து செய்ய வேண்டாம் அப்படிங்கிறது முன்னாடியே நம்ம வந்து குறிப்பு வந்து நம்ம வந்து சொல்லியிருக்கோம். அப்படிங்கும்போது நம்ம அதை மட்டும்தான் கவனித்து பண்ணோம்னா நம்ம சிறப்பாக வந்து தியானம் பண்ணியிருக்கோம். இல்லை பரவாயில்ல, அதிகமாக எண்ணங்கள் அதிகமாக வெளியே போச்சு, எனக்கு தொந்தரவாச்சு, சரியாக பண்ண முடியலன்னா ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இதை முதல் முறையில் நம்ம பண்ணுறோம் அப்படிங்கும்போது திருப்பியும் இதுவே நீங்கள் மொபைலில் டவுன்லோட் பண்ணிவிட்டு திரும்ப திரும்ப இந்த பயிற்சிகள் செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தடை வருதுங்கிறது உங்களுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் திருப்பி நீங்கள் மூச்சு காற்றை கவனிக்கிறதுக்கு ஆரம்பிப்பீங்க. ஒரு நாலஞ்சு நாள் இது ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ தடைகள் இந்த சவுண்டு உங்களுக்கு தொந்தரவு பண்ணாலும் அதை மீறி மூச்சு காற்றை ஒன்றை மட்டும் நீங்கள் கவனித்து தியானம் பண்ணுறதுக்கு உங்களுக்கு அந்த கவனம் பக்குவம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்துடும். இப்போ எதுக்காக இது வேணுன்ட்டு இந்த மாதிரி இந்த பயிற்சிகள் நம்ம செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம ஏதோ அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணுறதுக்காக மட்டும், தியானம் அப்படின்னாவே அமைதியாக இருக்கணும், அமைதியான சூழ்நிலை இருக்கணும், ரொம்ப இதமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து நினச்சிட்ருக்கோம். அதுக்காக மட்டுமே நம்ம தியானம் பயன்படுத்துறது அப்படிங்கிறது கிடையாது. ஆனால் வெளி சூழ்நிலை அப்படிங்கிறது நம்ம ஏதோ ஒரு லட்சியத்தை வந்து தேர்ந்தெடுக்கிறோம். உணவு நான் உதாரணமாக நான் ஒரு டாக்டர் ஆகணும், இல்லைனா ஒரு கலெக்டர் ஆகணும், இல்லைனா ஒரு மியூசிக் டைரக்டர் ஆகணும். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் நம்ம வந்து ஒரு உயர்ந்த ஒரு லட்சியத்தை வச்சுருக்கும் போது அதை நோக்கி நம்ம போகும்போது என்ன என்ன ஆகும் பார்த்திங்கன்னா, வாழ்க்கையில் நிறைய தடைகள் வரும். படிக்கிறதுக்கு ஏதோ ஒரு தடைகள் வரும், பொருளாதார தடை வரலாம், இல்லை நம்ம உடல்நிலை சரி சரியில்லாமல் போகலாம், இல்லை கூட இருக்கவங்க அம்மா அப்பாவாக இருக்கலாம், இல்லை வேறு யாராவது நமக்கு சப்போர்ட் பண்ணாமல் சப்போர்ட் பண்ணாமல் போகலாம். நம்ம என்ன துறையை தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த துறைக்கு சப்போர்ட் பண்ணாமல் போகலாம். இந்த மாதிரி தடைகள் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம அந்த நம்ம ஒன்றை தேர்ந்தெடுக்கிறோம் இல்லைங்களா? அதாவது நான் வந்து டாக்டராக போகிறேன், நான் வந்து கலெக்டராக போகிறேன் அப்படின்னு ஏதோ ஒரு துறை, நான் ஒரு பிஸ்னஸ் மேனாக போகிறேன் அப்படின்னு எடுக்கக்கூடிய அந்த ஒன்றை நீங்கள் நோக்கி போகும்போது நிறைய தடைகள் வந்து வாழ்க்கையில் நிஜமாக நிஜத்தில் வந்து வரும். அப்போது அதை எப்படி அதை தாண்டி நம்மளோட குறிக்கோளை நோக்கி அதை ஒன்றை மட்டுமே தேர்ந்தெடுத்து அதுக்குண்டான முயற்சிகள் செஞ்சு நம்ம எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கிறதான் இந்த தியானத்தோட ஒரு பயிற்சி. இந்த தியானத்தில் எப்படி உங்களுக்கு தடைகள் வந்துச்சோ அதை மீறி நம்ம தியானம் பண்ணுறோமோ, இது தொடர்ந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண ஒரு நாள் பத்தாது, தொடர்ந்து ஒரு இருபத்தோரு நாள் இந்த பயிற்சியை வந்து ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அப்போ என்ன ஆகுனா நமக்கே தெரியாமல் நம்ம உடம்புக்குள்ளே, இந்த மனசுக்குள்ளே, இந்த புத்திக்குள்ளே என்ன பதிவாகும்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு தடைகள் வந்தாலுமே நம்ம ஒன்றை தேர்ந்தெடுத்து அதை மட்டும் செஞ்சோம்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம பிரெயினில் வந்து உங்களுக்கு ஸ்டோரேஜ் ஆகும். இதுதான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எந்த வாழ்க்கையில் உண்மையாகவே எதை அடையணும்னு நினச்சி நீங்கள் வந்து அதுக்காக முயற்சி பண்ணுறீங்களோ அதை வந்து உங்கள்கிட்ட வந்து சேர்த்தும் சேர்த்து சேர்த்து கொடுக்கும். அதில் என்ன தடைகள் வந்தாலும் அதை மீறி உங்கள் ஃபோக்கஸிங் அப்படிங்கிறது நீங்கள் வெற்றி நோக்கி போகக்கூடிய ஒரு focus அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக தான் இந்த ஒன்றை தேர்ந்தெடுங்கிற பயிற்சி வந்து வச்சுருக்கோம். தொடர்ந்து செஞ்சுட்டே வாங்க. நீங்கள் திரும்ப திரும்பி இந்த பயிற்சிகள் டவுன்லோட் பண்ணி செய்யும் போது ஓரளவுக்கு நீங்கள் அந்த அலர்ட்னஸ் வந்து கிடச்சிரும். ஓ, இந்த இடத்துக்கு இவங்க இந்த சவுண்டு வரும், இந்த சவுண்டு வரும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப எளிமையாயிரும். நீங்கள் ஈஸியாக வந்து மூச்சு காற்றை வந்து கவனிக்கிற மாதிரி வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தடை வந்து பெருசாக ஒன்றும் நமக்கு தெரியாது. நான் ஒன்றும் தடையே இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் வந்து கேட்பீங்க. முதல் நாள் வந்து என்ன இப்படி தடையாயிருச்சு அப்படின்னு டென்ஷன் ஆனாலும் போக போக பார்த்தீங்கன்னா ஒரு வந்து பெருசாக ஒரு தடையாக ஒன்றும் தெரியலையே அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நம்ம அதுக்கு இருக்கவே இருக்கிறது பார்ட் டூ அப்படிங்கிறது நம்ம கொடுக்குறோம். அது வேறு மாதிரி தடைகளை கொடுத்து உங்களுக்கு வந்து இந்த பயிற்சியை இன்னும் அட்வான்ஸ் லெவலில் கொண்டு போக செய்ய முடியும். இந்த ஒரு சிந்தனையோடு நம்ம வந்து முடிப்போம். தொடர்ந்து நீங்கள் பயிற்சிகள் வீட்டில் பண்ணுவீங்க. இதே மாதிரி நிறைய பயிற்சிகள் யூடியூப் சேனலில், healer baskar யூடியூப் சேனலில் பலவிதமான தியானங்கள் இருக்குது. விருப்பம் இருங்க இந்த தலைப்பை பார்த்து உங்களுக்கு எது வேணுமோ அதை அந்த பயிற்சிகளை நீங்கள் வந்து செஞ்சுக்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவோடு நம்ம வந்து சந்திப்போம். வாழ்க வளமுடன்.